சந்திராஷ்டமம் வந்து என்னன்னா, மனசை குறிப்பது சந்திரன், உடலை குறிப்பது செவ்வாய். இது ரெண்டும் சரியா மிங்கிளாகாத நேரம். சந்திரன்லேருந்து எட்டாவது ராசினா அதுல வந்து ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கும். பத்தொம்போது ஒம்பது பாதம் அங்கே உட்கார்ந்துருக்கும். ஒரு ஒம்பது பாதம் இருக்கும்போது சந்திராஷ்டமம் அப்போ வந்து பேசாம மௌனம் விரதம் இருக்கலாம், பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். வேற வந்து பண்ணுங்க அப்படிங்கிறது எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து ஏன்னா சந்திராஷ்டமம் இப்போ வந்து வெள்ளை துணிகள் தானம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். வெள்ளை துணியை வந்து அழுக்காக்கி போடுவது சிறப்பாக இருக்கும். வெள்ளை துணியில் மஞ்சள் தருவது சிறப்பாக இருக்கும். வெள்ளை துணியில
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னா நாடி ஜோதிடர் திருமதி jeyanthi ravi அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஆ இன்னைக்கான காணொலியில என்ன கேட்க போறோம் அப்படின்னா, அந்த சந்திராஷ்டமம்னு ஒன்று சொல்லுவாங்கல்லம்மா, அதுல வந்து பெரும்பாலும் எங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு எதையுமே பேசாத, யாராவது ஏதாவது பேசினாலும் ஜாக்கிரதையா இரு, அமைதியா இரு, உன்னை சுத்தி கெட்டது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முதல்ல இந்த சந்திராஷ்டமம்னா என்ன, அது எதனால நடக்குது?
சந்திராஷ்டமம் வந்து என்னன்னா, மனசை குறிப்பது சந்திரன், உடலை குறிப்பது செவ்வாய். இது ரெண்டும் சரியாக மிங்கிளாகாத நேரம் சந்திராஷ்டமம் ஏற்படும்.
ம்.
ஓகேங்களா? இது வந்து காலபுருஷனின் எட்டாம் பாவமான அந்த இடத்துல வருது. விருச்சிக ராசியில் காலபுருஷ தத்துவப்படி விருச்சிக ராசி வந்து சந்திராஷ்டமம். எட்டாம் ராசி வந்து நம்ம அவமானம் அசிங்கங்கள் உள்ள ராசியை குறிப்பது. அதே மாதிரி வழக்கு விஜயங்களை உருவாக்கக்கூடியது, மரணங்கள் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய இடங்களும் அதுதான். அதனால இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுடைய நட்சத்திரம் இது ஓடும்போது நம்ம நட்சத்திரத்துலேருந்து எட்டாவது ராசி, நான் அதாவது உங்களை சந்திரன் நிற்கிறதுலேருந்து எட்டாவது ராசி வந்து வர இடத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது.
ம்.
அதை தான் அந்த அதாவது எப்படின்னா நம்ம சந்திரன் அந்த உங்களுடைய ரா சந்திரன்லேருந்து எட்டாவது ராசினா அதில் வந்து ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கும். பத்தொம்போது ஒம்பது பாதம் அங்கே உட்காந்துருக்கும். ஒரு ஒம்பது பாதம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஒம்பது பாதம் இருக்கிற இடத்துல அந்த ஒம்பது பாதத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்ணாது சந்திராஷ்டமம். எல்லாம் நினச்சிக்கிறாங்க அந்த ஒம்பது பாதத்தையும் நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணுதுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி பண்ணாது. அதாவது உங்களுடைய நட்சத்திரத்துலேருந்து பதினேழாவது நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரம் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமான நட்சத்திரம். ஏன் பதினேழாவது நட்சத்திரம்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது எட்டாம் வீடு. எட்டாம் வீடுங்கிறது நம்மளுக்கு நெகட்டிவான விஷயம் கொடுக்கறது, அவமானங்கள் அசிங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னது. பதினேழாவது நட்சத்திரங்கிறது அதை கூட்டினாலும் எட்டு.
அப்போ அதுவும் எட்டாக வருது. அதனால் எட் உங்களுடைய எட்டாவது ராசியில் எட்டாவது நட்ச நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த நட்சத்திரம் பதினேழாவது நட்சத்திரத்தை கூட்டினா எட்டுன்னு வரும். அந்த எட்டாவது நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாக கொடுக்கும். அப்படிங்கிறதுனால எட்டாவது ராசியில் கூட்டினா பதினேழாவது நட்சத்திரத்தில் கூட்டினா எட்டுன்னு வர்றதுனால நம்ம அது வந்து சந்திராஷ்டமத்துக்குள்ள நாளாக கவனமாக இருக்கணும். அது கவனமாக இருக்கணும்னா என்னென்னா, நிறைய கோபங்கள் இல்லாட்டா மற்றவங்க யாராச்சும் உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் எது பேசினாலும் அது தவறாக தெரியும். அந்த உடல் வந்து அதுக்கு சரியாக ரிப்ளை கொடுக்கவே கொடுக்காது. உங்கள் உங்கள் மனசை வந்து அந்த உடல் கரெக்டாக எடுக்காது. அதாவது காலபுருஷன் எட்டாவது வீடு வந்து செவ்வாய், அந்த இடத்துல சந்திரன் நீச்சம், மனசு வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறது. அதனால் நம்மளுக்கு வந்து அந்த உடலும் மனசும் சரியாக அந்த எட்டாவது வீட்டில் சரியாக மிங்கிள் ஆகாதனால தான் இந்த உடலும் மனசும் நம்மளுக்கு எப்போ மிங்கிள் ஆகாதுன்னா உடல் பிரியும் போது, அவமானங்கள் ஏற்படும் போது, இந்த உடலை பற்றி யோசிக்க மாட்டோம், ரொம்ப வெறுப்பாக உட்காந்துருப்போம், மனசு மட்டும்தான் யோசிப்போம். அந்த மாதிரி நேரங்கள் உருவாகக்கூடிய நாளாக அந்த சந்திராஷ்டமம் இருக்கும். அதனால நம்ம வந்து உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் அவமானங்கள் சந்திப்போம். யார்கிட்ட பேசினா தானே அவமானம் வரும்னு சொல்லிட்டு பேச்சை குறைக்கிறது.
ம்.
அதுக்கும் ட்ராவல், சந்திரங்கிறது ட்ராவல், பயணம் வந்து அந்த நாளில் பயணம் பண்ணால் நம்ம சொல்கிறோம் அது ஆக்சிடெண்ட் ஆகக்கூடியதாக இருக்கும், பயண தடை உருவாகும், இல்லாட்ட யாராச்சும் ஏதாச்சும் அந்த பயணம் பண்ணும்போது சண்டைகள் பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த நாளில் நம்ம பயணம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது. அதனால உடலும் மனசும் நம்மளோட ஒத்து போகாத தன்மை இருக்கும்னால்தான் சந்திராஷ்டமம். அது நம்மளுடைய நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரம் அந்த சந்திராஷ்டம நாளாக இருக்கிறது. அதனால் அந்த நாளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது. ஒரு நாள் ஒன்னேகால் நாள் அப்படி அந்த நாளில் வந்து உங்களுக்கு கவனமாக இருந்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமம் உங்களை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
சந்திராஷ்டமம் அப்போ என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
சந்திராஷ்டமம் அப்போ வந்து பேசாம மௌன விரதம் இருக்கலாம், ஆமாம் பண்ணலாம், அது வேணால் பண்ணலாம்.
<laughs>
வேற வந்து பண்ணுங்க அப்படிங்கிறது எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து எட் எட்டுங்கிறதே நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனால் அந்த ந அந்த அந்த நாளில் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு எதுவும் சொல்ல மாட்டேன். அமைதி நிலையை கடைபிடிங்கள், யார்ட்டையும் எதுவும் அதிகமாக பேசாதீங்க அப்படிங்கிறது மட்டும்தான். எதை பண்ணக்கூடாது அப்படின்னா பால் காய்க்கிறது, இந்த கர உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே அந்த சந்திராஷ்டம நாளில் பண்ணாதீங்க. எதாச்சும் முக்கியமான சைன் போடுறதெல்லாம் சந்திராஷ்டம நாளில் எடுக்காதீங்க. அதுக்கு இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த தகவல் பதவி பரிமாறிக்கொள்வது அதெல்லாம் பண்ணுற அந்த இடம் வந்து ஃபெயிலியராக உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் புதிய விஷயங்கள் துவக்கத்துக்கு கவனமாக இருங்க அப்படிங்கிறது. பண்ணலாம் அப்படிங்கிறது என்னென்னா பரிகாரங்கள் பண்ணுவதற்கு அதை எடுத்துக்கோங்க. பரிகாரம்னா இப்போ வந்து வராகிக்கு யார் எல்லாம் விளக்கேற்றுறீங்களா, அப்போ உங்களோட பதினேழாவது நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கடுமையான நோயின் தாக்கத்தை வந்து நீங்கள் எடுக்குது இருந்துச்சுன்னா அந்த சந்திராஷ்டம நாளில் அவர் அவளுக்கு போய் வ விளக்கேற்றுறது சிறப்பாக இருக்கும். உணவுகளை வந்து தானம் கொடுக்கறது, அது யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலையில் உள்ள உயிரினங்களுக்கு உணவுகளை தானம் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். கொக்கு, இந்த மீன், இந்த மாதிரி நீரை நீரில் உள்ள உணவுகளை உட்கொள்ளும் இதுக்கும் கொடுக்கலாம், நீரில் வாழும் உணவுகளுக்கும் உயிர்களுக்கும் கொடுக்கலாம்.
ஓ! அதனால தான் கோவில் குளத்துல எல்லாரும் பொறி வாங்கி போடுறாங்களா?
போடுறது அதெல்லாமே அந்த நாளில் பண்ணுவது அது சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் அகற்றம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த உப்பு வாங்கி கொடுப்பது சிறப்பாக இருக்கும் அந்த சந்திராஷ்டம நாளில்.
ஆ.
ஏன்னா அந்த நாள் வந்து உப்பை வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது, கடையில் வாங்கி அப்படியே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அவமானங்கள் வந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து சந்திராஷ்டம நாளில் இறை வழிபாடை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பரிகாரத்துக்கு சிறப்பான நாளாக வச்சுக்கோங்க. மனம் வந்து ரொம்ப இதாகும், ரொம்ப சஞ்சலமோட மனமாக இருக்கும். அது வந்து ரொம்ப பயம் காட்டி வேற வச்சுட்டாங்க. நம்ம பாட்டுக்கு கண்டுக்காமல் நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சந்திராஷ்டமங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணாதான் அந்த இடம் நினச்சி பயந்து நம்ம மனம் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால் நம்ம அந்த சந்திராஷ்டமத்தை ரொம்ப நோட் பண்ணி பண்ண வேண்டாம். ஏன்னா அது அது பாட்டு போச்சுன்னா அது ஓடிடும். நம்ம அதை நோட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால் அதை மைண்டில் ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஏதாச்சும் நல்ல காரியம் பண்ணுறீங்க, சுப நிகழ்ச்சிகள் செய்ய போகிறீங்க, ஏதாச்சும் சைன் பண்ணணும், அப்படி ஏதாச்சும் முக்கிய காரியங்கள் துவக்கங்கள் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த நாளை நோட் பண்ணுங்கள். மற்ற நாளை ரொம்ப நோட் பண்ணிவிட்டு உங்களை நீங்களே வருத்தி கொள்வது தவறாக இருக்கும். அதனால் ரொம்ப நீங்கள் நோட் பண்ணாலே அது ரொம்ப உங்களுக்கு நம்ம எதை ஆழமாக மனசில் நினைக்கிறோமோ அது ரொம்ப ஆக்டிவேட் ஆகும். அதனால் அதை ஆழமாக அந்த சந்திராசிரமத்தை உள்ளுக்கு நோட் பண்ணாதீங்க.
ஆ.
சில வீட்டில் ஆட்டோமேட்டிக்காகவே பரிகாரமாக அமையும். என்ன பரிகாரம்னா, அன்னைக்கு தான் சா சாதம் பிடிச்சிரும், அடி பிடிக்கும்.
ம்.
சந்திராஸ் அவங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கும், சாதம் அடி பிடிக்கும். அடி பிடிச்சால் அந்த சாதம் அடி பிடிக்கிற வீட்டில் கண்டிப்பாக யாராச்சும் விருச்சிக ராசி உள்ள உள்ளவங்க யாராச்சும் பிறந்திருப்பாங்க இருப்பாங்க. அவங்க தான் பாலை பொங்க விடுறது, சாதம் அடிப்பிடிக்க விடுறது, இந்த மாதிரி உணவு, அதாவது வெள்ளை உணவுகளை சீரழிக்கும் தன்மை, இதெல்லாமே அந்த வீட்டில் நடக்கும். அதனால் இது சாதாரணமாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆக்டிடியூட் நடக்கும். ஆனால் சந்திராஷ்டமம் உள்ளவங்களுக்கு அந்த சந்திராஷ்டம நாளில் இந்த இந்த செயல்கள் நடக்கும். நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்துடைய இது வந்து பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதனால் சந்திராஷ்டமம் இப்போ வந்து வெள்ளை துணிகள் தானம் கொடுப்பதும் சிறப்பாக இருக்கும். வெள்ளை துணியை வந்து அழுக்காக்கி போடுவது சிறப்பாக இருக்கும். வெள்ளை துணியில் மஞ்சள் தடவுவது சிறப்பாக இருக்கும். வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி வச்சுக்கோங்க, அதெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமத்துலேருந்து நிவர்த்தி கிடைக்கும். அதனால் முக்கியமாக வெள்ளை துணியில் மஞ்சள் தடவுவது ரொம்ப சிறந்த ஒரு இது. அம்மன் கோயிலில் போய் மஞ்சள் அபிஷேகம் பண்ணுவதும் சந்திராஷ்டமத்துக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காரியம் அதை தெரியாமல் இந்த நாளை செஞ்சே ஆகணும், வேறு வழி இல்லை, வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிறப்ப அம்மன் கோயிலுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணுவதும், வெள்ளை துணியில் வந்து மஞ்சள் தடவி ஒரு பலகாரம் ஏதாச்சும் வச்சு, அதாவது இனிப்பு பலகாரம் ஏதாச்சும் வச்சு கெட்டி அதை வந்து சாமி முன்னால் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த சந்திராஷ்டமத்துக்குள்ளது குறை குறையும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சந்திராஷ்டமத்துடைய தாக்குதல் குறையும்.
இப்போ பால் காய்ச்சக்கூடாது, வீடு குடி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு சந்திராஷ்டமம் இருந்தா கூட அந்த ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாதா?
யாருக்கு பண்ணுறோன்னு முக்கியம். யார் இப்போ வந்து வீடு குடி போகிறதுனா ஆண் பெண் ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ வந்து பெண் தான் வீட்டை ஆள்பவள்.
ம்.
யாருன்னா பெண் தான் அந்த வீட்டை, ஆண் வந்து வீட்டுக்கு வெளியே தான் ஆள்வான், பெண் வந்து வீட்டுக்குள்ளே ஆள்பவள். அப்போ பெண் தான் வீட்டை ஆள்பவள். அவள் அவளுடைய ஜாதகத்தில் சந்திராஷ்டமம் வரக்கூடாது, அவளுடைய நட்சத்திரத்துக்கு. ஏன்னா வீட்டை தான் நம்ம பால் காய்க்கிறோம், வீட்டுக்குள்ளே தான் ஆக்டிவேட் பண்ணுறது. அப்போ பெண்ணுக்கு தான் அங்கே முக்கியத்துவம் வருது.
ம்.
அதனால் ஒரு இது திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே கரெக்டான பொருத்தம் இருந்தால் தான் திருமண பொருத்தம். அப்போது ஒருத்தருக்கு சந்திராஷ்டமம் இருக்கும்போது ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்கிறத வரவே வராது திருமண பொருத்தம். ஆனால் சந்திராஷ்டமம் வர்ற நாளில் பெண் வீட்டுக்குள் உள்ள சுப நிகழ்ச்சிகள், திருமண வைபவங்கள் இது எல்லாமே பெண்ணுக்கு தான் பார்க்கணும்.
ம்.
யார் அதை ச நாலு பேர்னா நாலு பேருமே அங்கே ஆக்டிவேட் ஆக மாட்டாங்க. தலைவன் தலைவி ஒருத்தர் தான் இருப்பாங்க. தலைவன் ஒருத்தர், தலைவன் ஒருத்தர் அப்படி தான் இருப்பாங்க. அந்த தலைவன் தலைவிக்குள்ள இதில் தான் சந்திராஷ்டமம் பார்த்து நம்ம செய்யணும்.
இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த தினம் ராசி பலன் பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு, அதுல இருந்து தப்பிக்கணும்னா இந்த கலர் உடை அணிங்க, இதை அணிஞ்சு வெளியே போங்க, நல்லது நடக்கும் அப்படின்றாங்களே. இப்போ நம்ம போற ட்ரெஸ்ஸு கலர்ஸுக்கும் நமக்கு நடக்கக்கூடிய நன்மைக்கும் ஏதாவது கனெக்ஷன்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. வண்ணங்களும் க நம்மளுடைய ட்ரெஸ்ஸும் வந்து நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நம்ம போடுறக்கூடிய கலர் வந்து நம்மளை வந்து ரொம்ப ஆக்டிவேட் பண்ணக்கூடியது தான். அதனால நம்ம சந்திராஷ்டம நாளில் நீங்கள் என்ன வெள்ளை ட்ரெஸ் போட்டாலும் அதுக்கு அழுக்காயும் கிழியும் ஏதாச்சும் டேமேஜ் உருவாகும். அதனால் அந்த நாளில் நம்ம வெள்ளை வெள்ளை இந்த வெளிர் கலர்களை வெளிர்ந்த கலர்களை மட்டும் தவிர்த்துட்டு மீது கலர்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது முக்கியமானது.
ம்.
அதனால் சந்திராஷ்டமங்கிறது கலர்களுக்கு முக்கியத்துவங்கிறத விட வெள்ளையை வந்து குறைக்கணும், அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா அங்கே வெள்ளையுடைய செயல்கள் குறையும், நீரின் அளவு குறையும், நீர் சத்து கம்மியாகும். அதனால் நீர் நல்லா தண்ணி குடிக்கணும். அதனால தலைவலி அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதனால் நீர் குடிக்கணும். நீர் குடிக்க முடியலையா யாருக்காச்சும் நீர் வாங்கி கொடுக்கணும்.
ம்.
இந்த மாதிரி நம்மளுடைய தேவை நம்ம வெள்ளை தன்மை வந்து குறை. வெள்ளைங்கிறது அமைதி, சாந்தம் அதை கொடுக்கறது. அது வந்து சந்திராஷ்டமம் வந்து அதை சொல்ல குறைக்க வைக்கிறது.
ஓ!
ஆனால் வெள்ளை அளவு குறைக்க வைக்கிறதுனால நம்ம வெள்ளையை நான் அதிகப்படுத்துகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் என்னாகும், ஃபுல் பிரச்சனையாகும்.
பிரச்சனை அதிகமாகும்.
அதனால் அன்னைக்கு மட்டும் வெள்ளையை வந்து அதிகமாக பயன்படுத்தாமல் இது பண்ணி அது உணவிலும் எல்லாத்திலும் வெள்ளையின் தன்மையை குறைச்சினாலே உங்களுக்கு சரியாயிடும்.
ஓ! இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசினோம். இந்த சந்திராஷ்டமம் யாரெல்லாம் பாதிக்காது?
பொதுவாக சந்திராஷ்டமம் வந்து சந்திரன் நட்சத்திரத்தை பாதிக்காது.
ம்.
அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம் யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிக்காது. யாரெல்லாம் ரோகிணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் சந்திராஷ்டமம் பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கடகராசியில் உள்ள உள்ளவங்களுக்கும் அந்த சந்திராஷ்டமம் அதிகமாக வேலை செய்யாது. ஏன்னா கடகராசிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீடாக சந்திரன் இருக்கிறதுனால அவங்க குழந்தைங்களுக்கு எஃபெக்ட் ஆகும் ஒழிஞ்சு இவங்களுக்கு சந்திராஷ்டமத்தினால ரொம்ப ப பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமத்தினால ரொம்ப எஃபெக்ட் ஆகாது. ஏன்னா அது அது வந்து அவங்க கணவர் வந்து அவங்களுக்கு மிக சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரியும், இல்லாட்டா கணவர் விஷயந்தான் அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகும் ஒழிஞ்சு இது வந்து அவ்வளவு எஃபெக்ட் கொடுக்காது. அதனால சந்திராஷ்டமம் இவங்களுக்கு வந்து அதாவது கடகராசிக்காரங்களுக்கு குழந்தைங்களால பிரச்சனை வரும் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கணவரால் பிரச்சனை வரும் சந்திராஷ்டமம். இவங்ககிட்ட தான் இவங்க கவனமாக இருக்கணும். மற்றபடி வெளியில் உள்ளவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் வாங்கினவங்களுக்கு யாருக்கும், நட்சத்திர சாரம் வாங்குறவங்க யாருக்கும் சந்திராஷ்டமம் பாதிப்பு கொடுக்காது. அதனால அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெவியாக வராது. இது ஹெவியாக வருது அப்படிங்கிறவங்க வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது கிருஷ்ணருக்கெலாம் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். அவர் உடம்புல பார்த்தீங்கன்னா வெள்ளையின் தன்மை அளவே கம்மியாக இருக்கும்.
ம்.
நீல கலரு, மயில் தொகை எல்லாமே வெள்ளையின் அளவு கம்மியாக இருக்கும். அதனால் இந்த வெள்ளையின் அளவை யார் குறைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த சந்திராஷ்டமத்து தன்மை குறைஞ்சிரும். அதனால் கிருஷ்ணர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணாலும் சந்திராஷ்டமம் வராது. அதனால் இவங்க வந்து கிருஷ்ணருடைய ஃபோட்டோஸு இல்லாட்ட மயில் இறகு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாலே சந்திராஷ்டமி தன்மை குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
யாருக்கு சந்திராஷ்டமத்துடைய பாதிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும்?
ரொம்ப அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா விருச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான்.
ஓ!
விருச்சிக ராசிக்காரங்க வந்து பிறக்கும் போதே அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே சந்திராஷ்டமத்தில் பிறந்த மாதிரியே தான் பிறந்திருப்பாங்க.
ம்.
அவங்க வளரும் போது ஃபுல்லாக அவங்களுக்கு எல்லாமே திருப்தியான தன்மை தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா மனிதனுக்கும் ஒரு குறைபாடு ஒன்ற ஒரு குறைபாடுடன் தான் இருப்பாங்க வாழ்க்கையில். இது கிடைச்சா அது கிடைக்காது, அது கிடைச்சா, ஏன்னா முழுமையாக யாரும் வாழ வாழ முடியாது. ஏன்னா கர்மா வந்து ஏதாச்சும் ஒன்று வே தேவை இருக்க போய் உங்கள் பிறப்பே இருந்திருக்கும். அப்போ கர்மா ஆக்டிவிட்டீஸ் ஆகணும்னா உங்களுக்கு தேவைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னா என்னவோ அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து எல்லாமே நடக்கிற மாதிரி, எனக்கு ஏன் நான் நல்லா தானே எல்லாருக்கும் செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இருக்கும்.
என்ன மட்டும் தான் எல்லாரும் தாக்குறாங்க. ஆக்சுவலாக அவங்க முழுமையான திருப்தியாக வாழ் வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கும். அந்த திருப்தியை வந்து அவங்களால அனுபவிக்க கூட முடியாது. அவங்களுக்கு என்னென்னா அந்த திருப்தி பத்தாது, இன்னும் மேலே ஒரு இடம் இருக்குது, அதை பிடிக்கணும் அப்படிங்கிறத அதை தூக்கி அதை நோக்கிய பயணமாக இருக்கும்.
ஆ.
யார் முழுமை பெறுவார்களோ அவங்களுக்கு வந்து கர்மாவின் செயல்கள் குறையும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து கர்மாவின் செயல் குறையாது. ஏன்னா அவங்களுடைய திருப்தியான தன்மை வராது. கடைசி வரைக்கும் அவங்க எவ்வளோ பெரிய ப பதவியில் இருந்தாலும் அதுக்கு மேலுள்ள பதவியை நோக்கியே பயணம் இருக்கும் ஒழிஞ்சு நான் திருப்தி அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அவங்களுக்கு வந்து எப்போவுமே மனசஞ்சலம். கண்டிப்பாக அவங்க அம்மா கூட தான் வாழ்வாங்க. ஆனால் அம்மாவின் பாசம் முழுமையாக கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நன் தன்மை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அம்மா தான் கூட இருப்பாங்க, அம்மாவுடைய பாசம் நிறைய முழுமையாக பெற மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த சந்திராஷ்டமம் வந்து ரொம்ப ஹெவியாக வேலை செய்யும். அதனால தான் இவங்க வந்து கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க ஏன்னா கிருஷ்ணருக்கும் அம்மாவின் முழுமையான பாசம் கிடைக்காததுனால கிருஷ்ணர் வந்து அதை எப்படி ரெக்கவர் பண்ணார், மயில் தோகை, தன் நிறத்தின் தன்மை, இதை வச்சு அவர் வந்து ரெக்கவர் பண்ணார். அதனால் மயில் தோகையுடன் இவங்க இருந்தானாலே கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆவாங்க.
நிச்சயமாம்மா. இந்த தகவல்களும் நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி.
நன்றிம்மா.